Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போகின்றது, நல்ல காலம் பிறக்கப் போகின்றது என்பதை உங்கள் குலதெய்வம் உணர்த்தும் அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கும் குலதெய்வம் சார்ந்த கனவுகள் ஏதாவது வந்திருக்கா? அந்த கனவுகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. முதல் கனவு, குலதெய்வத்தை நீங்க கனவுல கண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட ஆசை, நீங்க மனசுல ரொம்ப நாளா இந்த நெ- இந்த விஷயம் எனக்கு ரொம்ப நடக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயம், இல்ல ஒரு விஷயத்துக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க, இந்த விஷயம் எனக்கு நடக்கணும், ஒரு வேலை வாய்ப்பா இருக்கலாம், இல்ல குடும்பத்துல ஒரு சுப காரியமா இருக்கலாம். அந்த விஷயங்கள் விரைவில் கை கூட போகின்றது, உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகின்றது என்பது அர்த்தம். குலதெய்வ சாமி வந்து உங்க கையில வந்து ஒரு குழந்தைய கொடுப்பது போல உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா நீண்ட நாட்களாக நீங்க நினைச்ச காரியம் நடக்க போது. அது மட்டும் இல்ல, குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு இது போன்ற கனவு வந்துச்சுன்னா உங்க வீட்டுல சீக்கிரமே குழந்தை சத்தம் கேட்க போகின்றது என அர்த்தம். குலதெய்வ கோவில்ல அபிஷேகம் நடக்கிற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுல பணம் சார்ந்த விஷயங்கள் சீக்கிரமா உங்களுக்கு லாபம் அதிகம் கிடைக்க போகின்றது. வீட்டுல ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போகின்றது என அர்த்தம். அதே போல குலதெய்வ கோவில்ல பிரசாதம் கிடைத்து அதை நீங்க சாப்பிடுற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா குலதெய்வத்தின் பரிபூரண அருள் உங்களுக்கு இருக்கு, உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு முழு ஆசீர்வாதம் கொடுக்கின்றது என அர்த்தம். அடுத்ததாக நீங்க வீட்ல இருக்கும்போதே உங்க குலதெய்வ படத்துக்கு முன்னாடியோ இல்ல உங்க குலதெய்வ கோவில்ல போய் நீங்க அழுவது போல, சாமி முன்னாடி அழுவது போல கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மனசுல இருந்த கவலைகள் நீங்க போகின்றது, உங்க வாழ்க்கைய சுபிட்சமாக மாற போகின்றது என அர்த்தம். அடுத்ததாக குலதெய்வம் உக்கிரமாக, அதாவது குலதெய்வம் ரொம்ப கோபமா இருக்கிற மாதிரி, இல்ல குலதெய்வ எல்லையில யாராவது ரொம்ப கோபமா சாமி ஆடுற மாதிரி கனவுலாம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்க செய்யற செயல்ல நீங்க ஏதாவது ஒரு செயல் செய்ய போறீங்க அப்படின்னா அதை ரொம்ப யோசிச்சு செய்யணும். ஏன்னா அதுல ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகின்றது, அதை தான் உங்களுக்கு குறிக்கின்றது. இது போன்ற கனவு வந்தாலே நீங்க செய்யற செயலா இருக்கட்டும், இல்ல வியாபாரத்திலயும் ஒரு முடிவு எடுக்கணும்னா ஒண்ணுக்கு இரண்டு முறை நன்றாக யோசிச்சு உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு முடிவெடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல குலதெய்வத்திற்கு இலை போட்டு சாப்பாடு வைத்து படையல் போ போடுவது போல் கனவு வந்துச்சு அப்படின்னா குலதெய்வம் உங்களை அழைக்கின்றது, என் எல்லைக்கு வா, எனக்கு படையல் போடு அப்படின்னு கூப்பிடுகின்றது. அதனால கண்டிப்பா உங்க குடும்பத்தாரோட சேர்ந்து உங்க குலதெய்வ எல்லைக்கு சென்று வாருங்கள்.
குலதெய்வம் உங்கள்கிட்ட பேசுற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா தொழில்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
இது போன்ற கனவுகள்லாம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்க கொஞ்சம் கூட தயக்கப்படாம உங்க தொழிலை விரிவாக்குறதுக்கு நீங்க என்ன செய்யணுமோ அதை நீங்க தாராளமா செய்யுங்க. அதே போல குலதெய்வ கோவில்ல நீங்க நிற்கும் போது பூக்கள் யாராவது கொண்டு வந்து கொடுக்குறாங்க, இல்ல குலதெய்வம் நீங்க சாமி கும்பிடும்போது பூக்கள் கீழே விழுவுது, இல்ல யாராவது ஒரு மங்களகரமான ஒரு பெண் ரூபத்துல வந்து உங்க கையில பூ கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகின்றது, உங்க கஷ்ட காலத்திற்கு ஒரு முடிவு வர போகின்றது, உனக்கு இனி நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத உங்க குலதெய்வம் சொல்லாம சொல்கின்றது. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகின்றது, உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட போகின்றது அப்படின்னா உங்க வீட்லயும் பல அறிகுறியை உங்க குலதெய்வம் காமிச்சு கொடுக்கும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் அறிகுறி பல உயிரினங்கள், அதாவது அணிலு, குருவி, சின்ன சின்ன பூச்சிகள், வண்ணத்து பூச்சிகள்லாம் வந்து உங்க வீட்டுல கூடு கட்டுறது, உங்க வீட்டு செடிகள்ல குருவிகள் வந்து கூடு கட்டுவது, இதெல்லாம் நீங்க அடிக்கடி பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகின்றது, வீட்டுல ஏதோ ஒரு நல்லது நடக்க போகின்றது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, நீங்க ஏதோ மரம் செடி கொடிகள் வளர்க்குறீங்கன்னா அங்க பூத்து குலுங்கும், பூக்கள் அதிகமா பூத்து குலுங்குறது, காய் கனிகள் அதிகமா கிடைக்கிறது, இதெல்லாம் உங்களை சுத்தி சுத்தி நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது அப்படின்னா உங்க வாழ்க்கையிலும் நல்ல விஷயங்கள் நடக்க போகின்றது அப்படிங்கிறத நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, சாதாரணமா கை புழக்கத்துல உள்ள பணத்துல ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று ஐந்து, மூன்று ஒன்றுகள், மூன்று நான்கு, மூன்று மூன்று அப்படின்னு சொல்லி ஒன்னிலிருந்து ஒன்பது வரைக்கும் உள்ள எண்கள், மூன்று எண்கள் ஒரே மாதிரி இருப்பது. இந்த பணம்லாம் உங்க கையில அடிக்கடி புரளுது, அதுல உள்ள நம்பரை நீங்க பார்க்கும்போது அடிக்கடி ஏஞ்சல் நம்பர் உங்களுக்கு கண்ணுக்கு பட் தென்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போகின்றது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, இல்ல வராத கடன் எனக்கு வரவே வராது, அந்த பணம் நான் எப்படிதான் வசூலிக்க போறேனோ அப்படின்னு நினைச்ச பணம் கூட உங்க கைக்கு வரப்போகின்றது அப்படிங்கிறத நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற அறிகுறிகள்லாம், இது போன்ற கனவுகள்லாம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னாலே நீங்க நேரா உங்க பூஜை அறையிலையோ இல்லை உங்க குலதெய்வ கோவிலுக்கோ சென்று உங்க குலதெய்வத்தை பார்த்து எனக்கு மேலும் மேலும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும், இந்த நல்லது நடப்பதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி உங்கள் இப்போ ப வராத கடன் வந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து ஒரு பதினோரு ரூபாய் எடுத்து நாணயம் முடிஞ்சு வச்சிருங்க உங்க குலதெய்வத்திற்கு. இது போல நீங்க நிறைய செய்யும் போது பண தடங்கள், உங்களுக்கு பண கஷ்டங்கள், பணம் சம்பந்த தடங்கள் எதுவுமே உங்களுக்கு வராது. தொழிலில் ஒரு லாபம் வந்தாலும் அதில் ஒரு பதினோரு ரூபா உங்கள் குலதெய்வத்துக்கு எடுத்து வச்சு பாருங்க. தொழில் லாபம் மென்மேலும் வளர்வதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். நம்ம குலதெய்வத்திற்கு ஒரு ரூபா செஞ்சாலும் அது மூன்று ரூபாயை நமக்கு திருப்பி கொடுக்கறது தான் நம்ம தெய்வம். இப்பேற்பட்ட குலதெய்வத்தை நம்ம எல்லாரும் வணங்குவோம். அவரவர் குலதெய்வத்தை கண்ணும் கருத்துமாக வணங்கும் போது அந்த குடும்பம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களோட குலதெய்வத்தின் பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Saran Krishna YouTube channel.